பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனல் பார்த்து எண்ணற்ற உறவுகள் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணுவீங்க, மனு பதிவு பண்ணுவீங்க. ஸோ இப்போ நம்ம என்ன தான் ஆர்டிஐ பதிவு பண்ணாலும் என்ன தான் மனு பண்ணாலும் அந்த மனுக்களையோ அந்த ஆர்டிஐயோ நம்ம வந்து அதை சரியாக வந்து ஆவணமாக பராமரிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சோம் அப்படின்னா நூறு பேரில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் கூட அதை வந்து சரியாக வந்து மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. ஆகவே நம்ம இந்த வருடத்தில் நம்ம உறவுகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ காலத்தை விட்டுருங்க, இவ்வளோ காலத்தை நீங்கள் விட்டுட்டீங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது, ஆவணப்படுத்தாமல் விட்டுருந்தீங்கன்னா விட்டுருங்க. இனிமே வந்து அதை ஆவணப்படுத்த நீங்கள் பழகிக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெகுலராக ஆர்டிஐ போடக்கூடிய உறவுகளாக இருக்கீங்க, ரெகுலராக வந்து மனு அனுப்பக்கூடிய உறவுகள்னால் நீங்கள் அதை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி ஆவணப்படுத்தணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு நீங்கள் மனு எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஆர்டிஐ மனு எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வருடத்தில் எழுத போகிற முதல் மனு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஐ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு என்னுடைய பேர் வந்து முருகேசன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதனால் கே முருகேசன் அப்படிங்கிறத கேஎம் அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் புள்ளி வச்சு நீங்கள் வந்து இத்தனை எத்தனாவது ஆர்டிஐ, இப்போ ஃபஸ்ட்டு ஆர்டிஐனா ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்படி ஒரு மனு எண்ணை வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஆர்டிஐயில் ஒரு பெட்டிஷன் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பெட்டிஷன் அப்படின்னு கூட நீங்கள் பிடி அப்படின்னு போட்டு கூட அடுத்து உங்களுடைய இனிஷியல் போட்டு, இப்போ நான் கே முருகேசன் அப்படின்னா கேஎம் நான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து பெருமாள் அப்படின்னு வச்சுங்க, நீங்கள் பிஆர் அப்படின்னு சொல்லி போட்டு ஜீரோ ஒன்று எத்தனை நீங்கள் வந்து மனு அனுப்புறீங்களோ அந்த கவுண்டிங்கை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு வருஷத்தை போட்டிங்க அப்படின்னா இந்த ஆவணங்கள் இந்த பெட்டிஷன் தொடர்பாக நீங்கள் வரக்கூடிய பதிலையும் நீங்கள் இதோட என்ன செஞ்சிடணும்னா இணைச்சு கரெக்டாக அதுலேயும் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த இதை வந்து மனு வந்து நீங்கள் எழுதி வச்சலாம். ஆனால் நீங்கள் அதிகாரிகளுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லா எல்லா மனுவிலையுமே இந்த பெட்டிஷன் நம்பரை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா ஆவணப்படுத்தி கூட கேட்க முடியும். நான் அனுப்பின பெட்டிஷன் நம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறது கூட நம்ம கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களும் அதை தேடி பார்த்து எடுப்பு எடுப்பதற்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும். இது ஒரு விஷயம். இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பற்றி நான் கேட்டிருந்தேன். ஊராட்சிகளில் வந்து இந்த ஜியோ இரநூத்தி ரெண்டை வந்து யாரெல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்க, எத்தனை கிராம ஊராட்சி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படி சொல்லி நம்ம ஊரக வளர்ச்சித்துறை நம்ம வந்து தலைமைச் செயலகத்துக்கு நம்ம அனுப்பியிருக்கும்போது அவங்க அத்தனை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொதுத்தகவல் அலுவலகம், அதாவது ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிடிஓ அலுவலகம், பொதுத்தகவல் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நமக்கு நிறைய தகவல்கள் வந்தது. இப்படி வரும்போது நம்ம அதை எப்படியெல்லாம் ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒவ்வொன்றும் வந்து நம்ம வர வர தகவல்களெல்லாம் எடுத்து இந்த மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு முப்பது முப்பதாக வந்து பண்டல் பண்ணுறோம். ஸோ முப்பது பண்டல் பண்ண முடியாட்டினா ஒரு இருபது இருபதாக நம்ம வந்து பண்டல் பண்ணுறோம். அந்த இருபது இருபதாக பண்டல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம்னா இதிலே வந்து பேஜ்லேயே வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு, இப்போ ஒன்று அப்படின்னா இந்த இப்போ நான் இதில் நூறு போட்டிருக்கேன். இப்போ நூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துட்டு நான் நூறாவது என்ன எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த மாதிரி பேப்பர் வந்து நீங்கள் எடுத்து அதை கரெக்டாக எழுதி வச்சிங்கன்னா நூறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இப்போ நான் திருவண்ணாமலை சம்மந்தமாக நான் தகவலை தேடும்போது இது நூறு, அப்போ வந்து கண்டிப்பாக நான் இந்த பேர் லிஸ்ட்டை பார்த்துருவேன். அப்போ எத்தனை பார்த்தா இதில் கவுண்டிங் பார்த்து கரெக்டாக வந்து அந்த தகவலை என்னால் பிரித்து எடுத்துட முடியும். ஸோ அப்படித்தான் நான் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்கிட்ட யாராவது கேட்குறாங்க, எனக்கு இந்த மாவட்டத்தோடைய தகவல் கொடுங்க, இந்த ஒன்றியத்தோட தகவல் கொடுங்கன்னா, நான் எழுதி வச்சுருக்க இந்த லிஸ்ட்டில் அந்த தகவல் இருக்கான்னு பார்ப்பேன். பார்த்துட்டேன்னா அப்போ எத்தனை நம்பரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் அதை கரெக்டாக எடுத்து நான் அதை கேட்குறவங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். ஸோ இதுதான் வந்து நான் ஆவணப்படுத்திகிட்டு இருக்கேன். ஆனால் நானுமே என்ன தவறு பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த பெட்டிஷன் நம்பர்களை மேற்கோள் காட்டி நம்ம வந்து அதை பதிவு பண்ணாமல் நாங்கள் இவ்வளோ காலம் ப பண்ணியிருக்கோம். ஏன்னா அது கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ ஆர்டிஎம் மனு எழுதுகிறோம், எவ்வளோ மனு போடுறோம் அப்படிங்கிற கவுண்டிங்கே நம்மளுக்கு காட்டும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆவணமும் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்போ சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் தம்பி கலாம் கார்த்தி வந்து இருக்காப்புல, அவர் சென்ற வருடம் போல் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறத அப்படியே ஒரு புக்லெட் மாதிரி ரெடி பண்ணி அதை க அருமையாக வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ கூட உங்களுக்கு சைடில் ப்ளே பண்ணுறேன், எப்படி ஆவணப்படுத்தியிருக்காருன்னு பாருங்கள். இது போல் சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே நம்ம ஆவணப்படுத்தணும் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து என்ன செய்தோம் அப்படிங்கிறத இந்த சமூகத்துக்கு ஒரு புக்லெட்டாக போட்டு கூட நம்ம கொடுத்துட முடியும். இப்போ திடீர்னு நம்ம நம்மளை வந்து நீ இது வரைக்கும் என்னடா பண்ண அப்படின்னு யாராவது கேள்வி கேட்குறேன்னா, இந்தடா நான் பண்ணது அப்படின்னு சொல்லி தூக்கி வீசுகிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு டெம்ப்ளேட் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இதை சமூக ஆர்வலர் எல்லாரும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஒரு கோரிக்கையாக வந்து உங்கள் எல்லாருக்கும் வைக்கிறேன். அதே மாதிரி முக்கியமாக வந்து ஒரு டைரி நம்ம எடுத்துக்கணும். டைரி இல்லைன்னா நோட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஆர்டிஐ அந்த நம்பர் இருக்கு இல்லையா, ஆர்டிஐ நம்ம பெட்டிஷன் நம்பர் ஆர்டிஐ இப்போ நான் கேஎம் ஜீரோ ஜீரோ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் மேலே எழுதிக்கிறேன். அது என்றைக்கு நான் அனுப்புனேன், ஆறு ஒன்று மனு அனுப்புனேன்னா ஆறு ஒன்று மனு அனுப்பிய நாள் அப்படின்னு இந்த தேதியை நம்ம இதில் போட்டுக்கலாம். பதில் வந்துருச்சு அப்படின்னா விட்டுறலாம். இல்லை பதில் வரலைன்னா நம்ம இதுலேருந்து முப்பது நாள் கணக்கு பண்ணி நம்ம மேல்முறையீடு போகிறதுக்கான அந்த தேதியை வந்து நம்ம இதில் எழுதிட்டு மேல்முறையீடு பண்ணும்போதும் நம்ம ஃபஸ்ட்டு ஆறு ஒன்றுக்கு ஒரு பெட்டிஷன் கவுண்டிங் நம்பர் கொடுத்தோம் இல்லையா, அதே கவுண்டிங் நம்பர் தான் நீங்கள் மேல்முறையீடுக்கும் சொல்லணும். அப்போ தான் அந்த பெட்டிஷன் ரிலேட்டடாக இந்த பெட்டிஷனுங்கிறது நம்மளுக்கு கணக்கு தெரியும். இப்போ நம்ம இது பெட்டிஷன் நம்பர் ஒன்று, அதே மேல்முறையீடு பெட்டிஷன் நம்பர் ரெண்டு அப்படின்னு நம்ம கணக்கு செய்யக்கூடாது. அப்படி சேர்த்தோன்னா அது முழுமையடையாது. ஆகவே நம்ம வந்து முதல் மேல்முறையீடு போவோம், ரெண்டாம் மேல்முறையீடு போவோம். அதே மாதிரி மனுவுக்கு வந்து நம்ம வந்து ரிமைண்டர் பண்ணுவோம், இல்லை அதுக்கு மேலே வந்து நம்ம சீராய்வு போவோம். இந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆகவே வந்து அந்த மனுவுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்பர் கொடுக்கும்போது நம்ம இந்த ஒரு பேஜை, ஒரு டைரினா ஒரு பேஜை விட்டுறலாம். அதே மாதிரி ரெண்டாவது மனு போடும்போது இன்னொரு பேஜை வந்து நம்ம அதை கிரியேட் பண்ணிக்கலாம். இல்லை நோட்டுனா ஒரு பக்கத்தை விட்டுறலாம். ஏன்னா வர வர தான் நம்ம அந்த தகவல் எழுத முடியும். ஸோ எழுதுகிற எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக எழுதிட்டு அதே அதே மாதிரி வந்து வரக்கூடிய தகவலை எல்லாம் ஒன் பை ஒன்னாக பின் பண்ணி இந்த மாதிரி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நம்ம இணைச்சு முடிஞ்சால் ஒரு ஃபைல் இருந்தால் அந்த ஃபைலில் வந்து நம்ம வச்சு சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு செல்ஃபோ இல்லை ஒரு ஒரு அட்டை பாக்ஸோ இதில் வச்சு நம்ம கரெக்டாக வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணும்போது இது சார்ந்த பதில் வரும்போது அதை எடுத்து கரெக்டாக இதில் பின் பண்ணி நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி இதை அனுப்பும்போது ரிஜிஸ்டர் தபால் அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடி கார்டு, அந்த ஸ்லிப்பு எல்லாத்தையும் வந்து ஒன்றா பின் பண்ணி நம்ம வந்து ஒரு ஆவணமாக நம்ம சேமிக்கணும். இப்போ வந்து நம்ம இத்தனாம் தேதி வந்து நம்ம போட்ட ஆறு ஒன்று மனு அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கும்போது அது சார்ந்த எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்துடணும், ஒரு ஒரு கோப்பு. ஸோ அந்த மாதிரி பராமரிக்கும் போது நம்ம எவ்வளோ தகவல் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ஆர்டிஐ மனு போடுறீங்க இல்லையா, இந்த பெட்டிஷன் நம்பர் எழுதுறதோடு மட்டுமல்ல, எந்த துறை சார்ந்து நம்ம பெட்டிஷன் நம்ம அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அந்த துறை சார்ந்த தகவலை நீங்கள் இந்த டைரியில் எழுதிட்டீங்க, நோட்டில் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் பெரட்டி பார்க்கும்போது அது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இது இந்த துறை சார்ந்து நம்ம ஆர்டிஐ போட்டிருக்கோம், இத்தனை நம்பர் நம்ம ஆர்டிஐ இந்த இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பிடிச்சி எடுத்து நம்ம கரெக்டாக நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒருவேளை தகவல் ஆணையத்து வழக்கு விசாரணை வரும்போது நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை, எங்கே வச்சேன் அப்படி தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை, இது ஈஸியாக எடுத்து நீங்கள் தகவல் ஆணையத்து ஒரு செராக்ஸ் போட்டு கொண்டு போயிட முடியும். ஸோ ஆகவே ஆவணப்படுத்த வேண்டும் என்பது ரொம்ப கட்டாயமான ஒரு செயல். அதை எல்லா ஆர்டிஐ ஆர்வலர்களும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை நான் கேட்டுக்கிறேன். இத்தனை வருடங்கள் நம்மளுக்கு கடந்து போனாலும் நோ ப்ராப்ளம், அது கடந்து போகட்டும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு முதல் வந்து நம் எல்லா பெட்டிஷன்ஸ்களையும் எல்லா ஆர்டிஐ மனுக்களையும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட நம்ம என்ன செய்கிறோமோ அத்தனையும் வந்து நம்ம வந்து ஆவணப்படுத்த பழகிக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை உங்களுக்கு நான் கொடுக்க வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். நம்முடைய சேனல் பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச சமூக ஆர்வலர்கள் இன்னும் இதை ஆவணப்படுத்தாமல் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ பகிருங்க. ஒருவேளை அவங்களும் இதே போல் வந்து ஆவணப்படுத்தும் பணியில் இறங்குனாங்க அப்படின்னா உண்மையிலே இங்கே பெரிய மாற்றங்களை நம்மளால் கட்ட முடியும். இந்த ஆண்டு முடிஞ்ச உடனே நம்ம என்னென்ன பண்ணுங்கிறத நம்ம லிஸ்ட்டு புரட்டி பார்த்தோம் அப்படின்னா நமக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ நம்ம பண்ணியிருக்கோமாடா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மேடையில் பேசும்போது நம்ம அதை பண்ணோம் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேசுவோம். இல்லை ஒரு காணொலி பேசும்போது இல்லை ஒரு இடத்துல பேசும்போது சொல்லும்போது அவங்க ஏன் நம்ம ஆமாம் இவர் இதை பண்ணார் அப்படின்னா, ஏய் பண்ணியிருக்கேன்டா இந்தாடா ஆவணம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து போட முடியும் கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி ஆவணப்படுத்த நம்ம பழகிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கேட்டுக்கிறேன். இது சமூக ஆர்வலருக்குன்னு ஒரு பாதுகாப்பையும் உருவாக்கும். தேவையான நேரத்தில் நம்ம எவிடன்ஸை தேடி புரட்டிக்கிட்டு அந்த நேரத்தில் வந்து தெரிய வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி ஆவணப்படுத்தி வச்சிருக்கும்போது எந்த தகவல் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னு டக்கு நம்மளால் எடுத்து நம்மளால் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான முயற்சியும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆவணப்படுத்துவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது கண்டிப்பாக நான் ஒரு மீண்டும் ஒரு வீடியோ வந்து நான் இறைவனோட தயவில் நம்ம எல்லாரும் நல்லா இருந்தோம் அப்படின்னா பதிவு பண்ணுவேன். அப்போ நீங்கள் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்து நான் ஆவணப்படுத்தியிருக்கேனே அப்படின்னு சொல்லி அந்த ஆவணங்களையெல்லாம் நீங்கள் வந்து காட்டும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்து இந்த மாதிரி வந்து ஆவணப்படுத்தியிருக்காரு அப்படின்னு நம்ம சேனல் வந்து பெருமைப்படுத்த கடன்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. மீண்டும் நல்லது ஒரு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.